ஐயா காரியம் அத்தனையுமே இன்னைக்கு சேதாரமாய் நின்னுச்சப்பா, அத்தனையும் எடுத்துட்டு வந்தாச்சு, கட்டை உடைச்சாச்சப்பா. இனி தொழில் பெருகு. உடம்பு தொந்தரவுக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. உடம்பு தொந்தரவு நான் சொன்ன கடுவுக்கு வந்து கையேந்திட்டு போ. எல்லாம் பங்குமா உன்னை நடையாட்டி கொடுத்து இதே பட்டியல பேர் வாங்கி தந்துடுறேனப்பா. இந்தாப்பா நான் இருக்கேன் போ. போ 3.75 நாளையில பாத்துக்கிறேன் போ. அடியா தாயி ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்லை, நீ எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா, இந்த பாலத்து கருப்ப கூடவே நின்று உன்ற காரியத்தை முடிச்சு தந்துடுறேன். போ வரேன் போ. தாயி நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையா? இன்னைக்கு கட்ட தெரிச்சு கச்சேரி வீதியில விட்டு வேடிக்கை பாட்டாங்க ஐயா. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி நிக்குது. இல்லத்துக்குள்ள ஒண்ணும் கைக்கு அடங்காதாயா, வருமானம் வந்து சேராது, நாலா விதத்துல சேதாரமாய் போய் நிக்குதப்பா. உங்களுக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயி இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஆனாமரம் மாட்டம் தலைஞ்சிருந்தபட்டி இன்னைக்கு 2 ஆண்டு காலமா படாத பாடுபட்டு வந்துட்டு நிக்குதாயா. இந்த 6 மாச காலத்துல வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியா. அதே மாதிரி சில குறைகளையும் போட்டுட்டு நிக்கிறீங்க. இதை நல்லபடியா மீட்டு சாதிச்சு தர வேண்டியது என் பொறுப்பாயா. கவலைப்பட வேண்டாம் தாயி. இந்த பாலத்துக்கு நான் இருக்கிற மொன முடியாத சாதிச்சு தந்தார். போ வரம்போ முடிச்சு கொடுத்தரம்போ. அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இல்லத்துக்குள்ள வெளியே சொல்ல முடியாத நிம்மதி இல்லாத நிக்கிறாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு என்னமோ ஏனாதானான்னு போயிட்டு நிக்கிறாயா. அல்லையில நம்ம மடைக்கு போறத நீ வேற மடைக்கு போயிட்டு நிக்குது. அந்த மடை மாத்தி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக இல்லத்துக்குள்ளார வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு மந்திரமாய் நடக்குதப்பா. அந்த மந்திரமாய் தத்தனை கட்டொழைச்சு உன்ற வட்டியை வாழ வச்சு பொன்னாளுக்கும் சரி உனக்கும் சரி பேர் வாங்கி கொடுத்தாரு. அது சத்திய பாக்கு. போ வரம்போ.
பேச சொல்லுங்க.
ஏட்டு குண்டான நிக்க சொல்லு.
யாருக்கு வாக்காருக்கு அவங்க பேசுங்க.
அடியா தாயி இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாத நிக்குதாயா. காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குதப்பா. ஒரு பணம் வந்து 9 பணம் தண்டமாயி இல்லத்துக்குள்ளார வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியே. நல்ல காரியமும் நடக்க மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளார எடுத்த காரியமும் தவணப்பட்டு நிக்குதாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குது. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஒன்னும் கவலைப்பட வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற சாதிச்சு கொடுத்துறேனாயா. இந்த கருப்பை கூடவே வந்து மீட்டு கொடுத்து சாதிச்சு தருவாங்க. போதுமா? இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதாய் தாயி, வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியே, உண்டா இல்லையா தாயி? நாலாவது இல்ல மத்தனை சேதாரமாயி இன்னைக்கு மொண்டிக்கட்டுல நிக்குதாயா. மொண்டிக்கட்டுன்னு சொன்னது புரிஞ்சிட்டியா? மங்கிலிக்காரன் இன்னைக்கு இடையில கிடக்குறானாயா, மருத்துவத்துல விளங்காது, இது சொன்ன நல்லது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு நோவு நொடியோட இன்னைக்கு மருத்துவத்திலிருந்து கைகால் விளங்காத வந்து படுத்து கிடக்குதப்பா. சுயநினைவு இல்லாம வந்து கிடக்குது. நீயும் மருத்துவத்தை பார்த்தாச்சு, என்னை நம்பி வந்து நின்ன மருத்துவம் கையுற்றுடுது, உண்டா இல்லையா? என்னை வந்து கையேந்திரதுக்கு அப்புறம் இனி கண்ணை முழிச்சு பாக்குறானாயா. இனி கூடி சீக்கிரம் எல்லா விதத்திலும் நல்லது பண்ணி இதே பட்டியல் நடையொட்டி சந்தோஷம் மூலியமா ஒன்றை பட்டி வச்சிருக்கிறனாயா. கவலைப்பட வேணாம், உனக்கு நல்லது பண்ணி கொடுத்துருவேன்.
பேசுங்க, நீங்க போங்க. வாங்க வாங்க போங்க போங்க போங்க.
பொண்ணா காரியம் கைகூட மாட்டேங்குதா? காரியம் தவுந்து தவுந்து போயிட்டு இருக்குது, சேதாரமாயி நிக்குது, இல்லத்துக்குள்ள வருமானம் பத்த மாட்டேங்குது, பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து காரியத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்துட்றேன், 3 அம்மாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன். என்னை நம்பி வந்து நில்லாயா, எல்லா பங்குமெல்லாம் உன்ற கோட்டைக்கு உத்து காமிச்சிடனப்பா. போதுமா? குடி தாயி, நடையா நடந்த கேட்டு நடவரம் கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா தாயி? பயப்பட வேண்டாம், உன்ற போக்குக்கு நான் வந்துடுறேன், கவலைப்பட வேண்டாம். முண்டிக்கட்டெல்லாம் உடைச்சாச்சாயா, உன்ற பட்டி உனி நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியா மீட்டு எல்லாளவும் பங்கமெல்லாம் சாதிச்சு போடுறேன். போதுமா? இந்த அம்மாவாசைக்குள்ள சில மாற்றம் தரப்போ. அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்ல, இல்லத்துக்குள்ளார காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் அத்தனை சேதாரமாய் நிக்குது. இதுக்கு விட குடுன்னு வந்து என்கிட்ட நடையா நடந்துட்டு இருக்கிறியப்பா. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு உத்தரவு போடுறேன்னு, அம்மாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்து போடுறது சத்தியமா. போதுமா? ஓடு.
டக்குன்னு பேசுங்க.
அடியா தாயி, இன்னைக்கு தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டுட்டு நிக்குதப்பா. நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறாப்பரிக்கு இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதப்பா. தொழில் எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாயி போச்சு தாயி, தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு, சுமையும் இறக்கறதுக்கு வழி தெரியல, இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா. மனையை வித்து போடலாம் அப்படின்னு சொல்லி உனக்கு முதல்ல உத்தரவு விற்க வேண்டான்னு சொன்னனாயா. புரிஞ்சுதா தாயி? அடியா அவசரப்படாத, கை முதல் கைவிட்டு போயிரு, கடன் அடைச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, நீ ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? அதே மாதிரி இது இருக்கவே இன்னொரு தொழிலுக்கு உத்தரவு போடுறேன்னு சொன்னாயா. உணவு தொழில் தாராளமா செய்ய, கூடவே வந்து நிக்கிற, அள்ளிப்படியா வந்து போடலாம். உத்து காமிக்கிறேனப்பா, உத்து காமிக்கிறேன், அள்ளி படியா வந்து போடலாம். மனை கையுற்றாத, கடன் அடைக்க வேண்டியது என் பொறுப்பு. திருநாளுக்குள்ளேயே அதுக்கு ஒரு முடிவு கட்டியிருந்தாயா. போதுமா? இந்த தொழிலையும் விட வேண்டாம், இந்த தொழிலையும் செய்ய, கூடவே வந்து நின்று அதை கைப்பற்றி நல்லபடியா நடந்ததுக்கு அப்புறம் அதை பற்றி பேசு.
சரிங்கப்பா.
போதுமா? இந்த அப்படி கொஞ்சம் நம்பாம இருந்தியே, நம்புறியா?
நம்புறேன்ப்பா.
நம்பி நில்லே, ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன் ஐயா. போதுமா? இந்த தாய் ஒண்ணு தேய்ச்சி தண்ணி பாரு, நம்பி பா, நல்லது போய் போடலாம். அடியா தாயி, தங்க மத்த தங்கம் கொஞ்சம் தடுமாறி போச்சுன்னு வந்து எங்கிட்ட கேட்டுட்டு நின்னியாயா. கலங்க வேண்டாம், நல்லது பண்ணி கொடுத்துடலாமாயா. திருநாளுக்குள்ளார தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு ஓட்டு போடுவேன், போதுமா? அதே மாதிரி ஒரு இடத்த பத்தி பேசலாம்னு நினைச்சிட்டு நிக்கிறியாயா, அதுக்கும் கூட வந்து நிக்கிற. துணிஞ்சுவோ, இந்த அம்மாவாசிக்குள்ளார 2 விட தரணும்ப்பா. தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. தாயே, இந்த பாத்து கருப்ப நான் இருக்கேன், தகரிமா நில்லு. எல்லா விதத்துலயும் இன்னைக்கு தடுமாறி போய் நிக்கிறியாயா. ஒரு பூமி பிரச்சனைக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் அதைத்தான் முதலேட்டியே சொன்ன, மலையை தோண்டி எலியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னனாயா. உண்மைதானா?
ஆமாங்க.
இது இன்ற முதல்ல வேற ஒருத்தர் வந்து திங்கிறாங்க, இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. கலங்க வேண்டாம், வெற்றி பண்ணி கொடுத்துறனாயா. அவியெல்லாம் ஒண்ணு கிட்ட நாட முடியாது. இப்போதைக்கு வந்து அவிய பயன்படுத்தலாமா ஒளியோ. தாயி பாத்து கருப்புடைய ஆக்ரோஷத்தை பார்த்துக்கோ, புரிஞ்சுதா தாயி?
சரிங்க. சரிங்க.
அதை கைப்பற்றி கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு, கூட வந்து நிற்கும் தாயி. மன உளைச்சல் தாயி, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல. தங்க ரெண்டும் இன்னைக்கு ஓரியாட்டம் தூரியாட்டமா நிக்குதாயா. தங்க விக்கிற மாட்டேன் இந்த வட்டி இன்னைக்கு தடுமாறி போச்சுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. தாயி உறவாடி கெடுக்கிறாங்களே தெரியலையா? இல்லத்துக்குள்ளார போட்டி பொறாமையும் தாயி உன்ற பட்டி அத்தனை பூத்து குலுங்கு நந்தவனமா இருந்தது. இப்ப முள்ளும் போதரமா இருக்குதாயா. எல்லா பக்கத்திலேயே இருந்து நீ கருவத்து பாக்குறாங்க. காலை சுத்துற பாம்பு கொத்தி போடுச்சுன்னு சொன்ன, புரிஞ்சுதா புரியலையா? காலை சுத்துற பாம்பு அப்படின்னா உன்ற உறவு இல்லையாயா? உறவுல ஒரு பொண்ணா வந்து இன்னைக்கு சிக்கல் பண்ணிட்டு இருந்தா அந்த உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்க சாமி. ஆமாங்க, ஆமாங்க சாமி.
அந்த கட்டை உடைச்சாச்சாயா. நீ அதை பத்தியெல்லாம் உன்னை நினைச்சிட்டு நிக்க கூடாது. என்னை நம்பி நில்லாயா. ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு உன்னை வட்டி பால் போல பெருக்கி பாலாறு ஜெல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் வைக்கிறனாயா. நீ தொழிலையும் பெருக்கிற, இல்லத்துக்குள்ள நிம்மதி கொண்டு தொடனாயா. தாயி இது வேற மாதிரி கொண்டு போய் செஞ்சு போட்டாங்க ஐயா, புரிஞ்சுதா? அதனால தான் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டமா இருக்குமாயா. வருமானம் ஒரு பணம் வராது, வந்தா பறந்துகிட்டு போயிரு, புரிஞ்சுதா? நீ நினைக்கிறது நெசந்தா நான் பாத்துக்கிறேன், மீட்டு கொடுத்தேன், போதுமா? அம்மாவாசைக்குள்ள பாரு, ஆடி பூ போற ஜோடு செலவு மாத்திரம் பாரு. தாயி தங்கத்துக்கு கல்யாண காரியம் நடக்க மாட்டேங்குது, கருமாட்டத்துக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பயப்பட வேண்டாம் தாயி, எதிரிகிட்டயே கொண்டு போய் கொடுத்துட்டிய
தெரியலையே சாமி. அவன் எதுக்கு இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியலைங்க. என்னை ஏமாத்தி போட்டாங்க.
தாயி. நீ நம்பி கொடுத்தது வேற ஒருத்தங்கிட்ட, அவன் கொண்டு போய் உன்னை எதிரிகிட்டயே கொடுத்துட்டானாயா.
ஆமாங்க.
அந்த எதிரி மறுபடியும் முடக்கி போட்டானாயா, புரிஞ்சுதா தாயி?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க.
நீ அந்த உடைச்ச பேசிட்டா அன்னையிலிருந்து உன்னோட பெத்த கண்ணுக்கு உடம்பு தொந்தரவாயா, வகுத்துல ஜீரணமாகாது, உடம்பெல்லாம் பூரா எறும்பு மாடு ஏறு மிச்ச மாதிரி இருக்குமாயா, உடம்பு வலி, உள்ளத்துல தெளிவில்லாம நிக்கி, இல்லத்துக்குள்ள சொன்னபடி கேட்க மாட்டாங்க ஐயா.
உடச்சி ஆமாம், ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
புரிஞ்சுதா புரியலையா? எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி பீட்டி பாயி பாஞ்சு இன்னைக்கு கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில விடணும்னு சொல்லி இன்னைக்கு திட்டம் போட்டு நடத்தி வச்சப்பா ஒண்ணு பயப்பட வேண்டாம் தாயி. அந்த எதிரி வேற வேலையை பண்ணி போட்டா கட்டை இன்னைக்கு உடைக்கணும் தாயி.
சரி சாமி.
இன்னைக்கு உடைக்கிறனாயா அமாவாசை அன்னைக்கு என் பட்டியல வந்து கையேந்திட்டு போ, ஒன்னும் பயப்பட வேண்டாம். அடையாளம் உன்ற சொப்பனத்துல வந்து காமிக்கிறனாயா. அதே மாதிரி தேடி வரும் புடிச்சுக்கோ. அவன் கைக்கு போயிடுச்சு என்ன பண்றதுனால பயந்துட்டு நிக்க வேண்டாம் ஐயா.
சரி சாமி.
அதை வேற மாதிரி பண்ணி போட்டா அதை நான் பாத்துக்கிறேன்.
சரி சாமி. சரி சாமி.
நான் சொன்னது நெசமா பையா?
நெசந்தான் சாமி.
ஓடு.
போங்க.
என்னடா ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கலும் இல்லத்துக்குள்ளார கை கறங்க மாட்டேங்குது. பட்டிக்குள்ளார இன்னைக்கு சவால் போடுது. ஏ இன்னைக்கு மங்களிக்காரி இன்னைக்கு பட்டிக்குள்ளார இன்னைக்கு எடை போட்டு பாக்குறா இல்லையா? அட தங்கம் தான் அது. இன்னைக்கு தங்கம் இன்னைக்கு தகரமாயி போச்சப்பா. தகரமாயி போச்சுன்னா அந்த பொண்ணா மேல தப்பு இல்லை, புரிஞ்சுதா? எடுத்து வேடிக்கை பார்த்தாங்க. அந்த பொன்னாளுடைய உறவுலயே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இதெல்லாம் வெவ்வேறு மாதிரி காரணம் நடக்குது, புரிஞ்சுக்கோ. அடந்த கற்பனை இல்லை அப்படின்னா உனக்கு இடைஞ்சல் வந்து சேர்ந்துருக்குமாப்பா இல்லையா? 2 தடவை தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியா? கூட வந்து நின்று காப்பாத்துன்னு தெரியலையா? அட பைத்தியரா, நான் இருக்கிற தகரி மண்ணில் என்ற வட்டி நான் ஒண்ணு சேர்த்தி கடன் அடைக்க வேண்டியது என் பொறுப்பு. தொழில பெருக்கிறனப்பா போதுமா? மலையவே தோண்டி உனக்கு எழுதி பிடிச்சு கொடுத்தேன். இந்த காரியத்தை நடத்த மாட்டேனா காரணத்தோட தான் கொஞ்சம் வேணா விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன், புரிஞ்சுதா? நான் யாருக்கு பாடம் கப்பிக்கோன்னு இங்கெல்லாம் சொல்ல மாட்டேன். யாருக்கு பாடம் கப்பிக்கோன்னு யாருக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். என்னை நம்பி நில்லு. இனிமேல் இந்த திட்டத்துக்கு போகக்கூடாது, புரிஞ்சுதா? உனக்கு தீர்க்காயுசு. அதே மாதிரி உன்ற வட்டி விண்ணம் படாதிரு, ஒன்று தரனாயா. இது சத்திய வாக்கு. அதே மாதிரி உன்ற எதிரிக்கு ஒரு பாடம் கப்பிப்ப. நீ பாட்டுக்கு அமைதியா நின்று வேடிக்கை மட்டும் பாரு. போ வரும்போ. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய, இல்ல மத்தனையும் இன்னைக்கு கை கடங்காத போய்கிட்டு இருக்குதாயா. காரியமும் சேதாரமாயி நிக்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது, பட்டிக்குள்ள நில குழஞ்சு நிக்குது. இதை மீட்டு கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. பயப்பட வேண்டாம். சிலது கை கடங்காத போயிட்டு இருக்குதுன்னு சொல்றது புரிஞ்சுட்டியா? மீட்டு போடலாமாயா? நான் இருக்கிற தகிரி மண்ணில், புரிஞ்சுதா? அதே மாதிரி நீ நினைக்கிற மாதிரி பயந்துட்டெல்லாம் நிக்க வேண்டாம், மீட்டு தந்தாரு போதுமா? இந்த அப்படி சாதிச்சு தந்துற இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுப்பனாயா. அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இல்லத்துக்குள்ளார எல்லாம் நாலா விதத்துலயும் போட்டி ஈட்டி கோர்ட்டு கச்சேரி வில்லங்கா இன்னைக்கு பட்டி அத்தனை முடங்கியும் கிடக்குதாயா. உண்டா இல்லையா தாயி? மண் ஒண்ணு கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்கிறேன்னு உனக்கு முதலே சொன்னேன், உண்டா இல்லையா தாயி? அதுல வந்து எந்த ஒருத்துல வில்லங்கம் இல்லாம என் பட்டி கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா, உண்டா இல்லையா? தொழில் முறையும் அப்படித்தான் தாய். ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குதாயா.
செலவு தான் ஜாஸ்தி இருக்குதோ இல்லையோ, வருமானம் பத்த மாட்டேங்குதாயா. இல்லத்துக்குள்ளார எல்லாமே நிம்மதி இல்லாத நிக்குது. இல்ல இல்லையா தாயி? கோர்ட்டு கச்சேரி பில்லங்க பாஸ் பண்ணி கொடுத்துறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். அந்த பூமி உன்னை விட்டு அக்கட்டால போகாதாயா, இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? அதே மாதிரி தொழில் முறைக்கு நீ கூட வந்து நிக்கிறனாயா. அப்படி தொழில் இன்னிலிருந்து கூட வந்து நிக்கிறனாயா. இந்த அடியா பத்திரம் வச்சுக்க. இந்தா இப்ப சந்தேகமா நின்னையா இப்ப பிடிக்கிறியா? பிடிச்சிக்குவியா? போவோம். உன்னை தப்பு சொல்ல, இவனைத்தான் சொல்றேன். புரிஞ்சுதா? இந்தா 2 பேருமே 3 4 பேருமே இதை முகம் பூசி கழுவிக்கோன்னு தினம் அதில் கொஞ்சம் கொஞ்சமா வச்சுக்கணும். செல்வாக்கு தரணுப்பா. போ வரணும்.
முன்னாடி போங்க. வெளியே.
அடியா ஓரியாட்டம் தூரியாட்டம் பூமி பிரச்சனை இப்படி எல்லாம் பல விதத்தில் நிக்குது. கல்யாண காரியம் இப்படி அத்தனைக்கு நிக்குதாயா. கலங்க வேண்டாம். எதிரிகளை கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்து உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. பூமி பிரச்சனைக்கு சொல்றேன். பூமி பிரச்சனைக்கு நீ பயந்துட்டு நிக்க வேண்டாம். கொஞ்சம் கோபத்தை விடாம பொறுமையா பேசி, நான் கூட வர்றேன், நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? அதே மாதிரியே நீ நினைக்கிற மாதிரியே அவிகளுக்கும் எந்த விதத்திலும் பங்கம் இல்லாம முடிச்சு கொடுத்துறனாயா. உனக்குமே அடுத்தது காரியம் சாதிச்சு போடலாம். இது சத்தியவாக்கு. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறே. இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா. ஒரு வட்டி அத்தனைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் மறக்கிறதுக்கு வழி தெரியாம நீ பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குதாயா. ஆலாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 2 ஆண்டு காலம் ஆகுதாயா. 4 பக்கம் வெட்டி குச்சி கட்டி இன்னைக்கு அக்னியில முழங்க வச்சுட்டாங்க தாயி. புரிஞ்சுதா புரியலையா? காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்குதப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இதை மீட்டு கொடுத்து எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. கட்டை உடைச்செல்லாம் ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு தாயி. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த புடிச்சுக்கோ, செல்வாக்க தர்றேன், பத்திரமா வச்சுக்கோ. போ வர்றேன் போ. இந்தா இல்லத்துல கொண்டு போய் என்னை நினைச்சு கட்டி தொங்கிட்டு இதுக்கு தினம் பூசையாகும். புரிஞ்சுதா? அதை நான் சொல்ற வரைக்கும் இது அகடால எடுக்க வேண்டாம். கூட வந்து நீ விளையாடுவனாயா. போ வரோம். அடியா தாயி அங்க கருப்பை நீ நம்பி வந்து இன்னைக்கு அடையாளம் போட்டு நட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இல்லத்துக்குள்ளாரெல்லாம் ஒரு பணம் வந்தா இன்னைக்கு பத்தாக்கரையா நிக்குதாயா. தேவாதி பிரச்சனை ஒண்ணு கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? அம்பாளுடைய பிரச்சனை கேட்டுட்டு நிக்கிற. அம்பாள் பிரச்சனைக்கு எந்த விதத்துல இடையூறு இல்லாம நான் பாத்துக்கிறேனாயா. அதிசயம் ஒண்ணு இருக்குதுன்னு சொன்னேன் அந்த இடத்துல.
ஆமாங்க சார், சொல்லுங்க.
யாரோ சொல்றாங்க எவரோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி என்ற அடியாங்கிட்ட வந்து நீ புலம்புன எப்படி? என்ற அடியான் மூலமா நான் முதலே உனக்கு சொல்லிட்டேன். அந்த இடத்துல ஒரு அதிசயம் இருக்குதாயா, பொக்கிஷம்
சரிங்க.
அது இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாங்கிற
நீங்கள் தான்
அடையாளம் காமிக்கிறனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி.
வெளியே சொல்ல வேண்டாம், நான் இருக்கிறேன்.
சரி.
எந்த அதுக்காகத்தான் தாய் சில பேர் வந்து இடையூறு பண்ணி பார்க்குறாங்க.
சரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். புரிஞ்சுதா தாயி?
சரிங்க.
நான் தான் சொல்லிட்டேன், பாம்பு குறுக்க நிற்குமாயா, எதிரி வந்து உள்ள பூந்தா.
சரிங்க. சரிங்க.
கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க.
அந்த தெய்வத்தினுடைய அருளாசி பெருகுமாயா, கலங்க வேண்டாம்.
சரிங்க.
அதுல இருக்கிற அதிசயத்தை நான் காமிக்கிறேன் தாயி, பயப்பட வேண்டாம்.
சரிங்க. சரி.
பட்டி வந்துட்டு தானே போயிட்டு இருக்கிற, பட்டி நான் வந்துட்டு தான் போயிட்டு இருக்கிறேன் ஐயா, பயப்பட வேண்டாம்.
சாமி. சரி. சரி.
சில காரணத்தை வச்சு நினைக்கிற உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவு அதெல்லாம் நீ கிட்ட கூட நாடாதாயா, பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
போதுமா? குடி. என்னடா தானா தேவாதிய வந்து அப்ப கிட்ட முறை போட்டு நிக்குது, எல்லாத்துக்கும் நடத்துறாரு, நமக்கு கொஞ்சம் தடுக்கல் போட்டு வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு ரெண்டு அங்கலா போட்டுட்டு நிக்கிறான். கட்டை உடைச்சாச்சப்பா, காரணத்தை நடத்துறப்பா. சில பேர்த்தெல்லாம் அங்க மாற்றத்தை கொடுத்தாச்சு. சில ரகசியம் வெளியே உடைக்க முடியாது. நீ நினைச்சபடி பூசையாக பொற்பனை போட்டெல்லாம் காரியத்தை நடத்திடலாமாயா. பிரச்சனை முடிவுக்கு வருது. எல்லாரும் எதிரி சரணாகதி அடைவானாயா. போய் கோயிலத்தை பூசை பண்ணு. போதுமா? போ வரம்போ. மொண்டிக்கட்டை நீக்கியாச்சப்பா, புரிஞ்சுதா? அருகு போல முளைச்சு ஆலாமரம் தலையிற மாதிரி தலையுமப்பா. 5 ஆண்டு காலத்து பிரச்சனை என்ன படிப்படியா படிப்படியா கட்டை உடைச்சாச்சு. இனி உள்ளாங்காலிலிருந்து உச்சாந்தலை வரைக்கும் இனி படிப்படியா மாறும்போ. இப்பதான் எனக்கு கிடைச்சதா என்ற பொண்ணா தாயி மாறுதல் பண்ணி கொடுத்த, கஷ்டத்தை நீக்கி கொடுத்த, கஷ்டத்தை நீக்கின கையோட நின்னுட்டியாயா. இன்னைக்கு பல சோதனைக்கு ஆளாய் வந்து என் பட்டியல் நிக்குதே. இந்த அடியானுட்டு விலகி போறதா இருந்தாலும் நீ கூப்பிட்டு நிறுத்தி பேசிட்டு போற பாரு, புரிஞ்சுதா தாயி?
ஆமாங்க.
நீயும் இல்லையப்பா, இங்க வர்றவங்க அத்தனை பேருமே அப்படித்தான் கஷ்டத்துல வராங்க. காரியத்தை நடத்தி கொடுத்துட்டு அப்படின்ட்டா அதோட நின்னுக்கிறாங்க. இப்பேற்பட்ட காரியத்தை நடத்துற கருப்பனை கைவிடக்கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்களே. கவலைப்படாத, சில ரகசியம் இருக்குது. நான் இருக்கிற தகுதி மனது அதே மாதிரி என்னை கையேந்திட்டு போ, நினைக்கிறபடி பயப்படாத.
சரி.
போதுமா? அடியா தொழில் முறைக்கு இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் நழுக்கமா நிக்குது, உண்டா இல்லையா?
ஆமா. ஆமாங்க.
போய் ஜெயிக்க முடியல, தோத்து நிக்குது.
ஆமாங்கப்பா.
இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்கப்பா.
இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்ல.
சரிங்க.
எதிர்பார்க்கிற பக்கம் நீ ஆதாயம் கிடைக்கு, இது போற பக்கம் நீ தகுந்தா நிக்கிற காரி ஜெயமாய் போயிருமாயா.
சரிங்க.
அந்த தொழிலை நடத்தி கொடுத்துற, துணிஞ்சு நடத்துவா வரம்போ.
சரிங்கப்பா. சரி.
தாயி வெளிநாட்டு வேலைக்கு இடைஞ்சல் வந்து நிக்குது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா?
ஆமாங்க. ஆமா. ஆமா.
என் பாதுகாப்பு பண்ணி காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டேன், அதே மாதிரி காப்பாத்தி கொடுத்தேன்.
குடுத்துட்டீங்க. ம்.
இப்ப மறுபடியும் கொஞ்சம் சிக்கலா வந்து நிக்குது. நான் அதெல்லாம் ஒண்ணும் வராதாயா, நான் இருக்கிற தகுதிமான இல்லை. 72 மணி நேரம் சந்தோஷ செய்தி வருதுவா.
கவலைப்படாத, என்னை நம்பித்தானே வந்து நிக்கிறேன். இந்த அம்மா வாசிக்குள்ள விட தரம்போ தகிரிமா நில்லாயா.
சரிங்க.
இந்த பாது கருப்ப குழந்தை குட்டியுமா வந்தெல்லாம் உள்ள புந்தீங்க.
சரிங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
இது நாள் வரைக்கும் காப்பாத்திட்டேன்.
ஆமாங்கப்பா.
22 ஆண்டு காலம் உன்னை விட்டுருவனாடே, பயப்பட வேண்டாமாயா.
ஆமாம், ஆமாங்க. இல்லைங்கப்பா. இல்லைங்க.
ஜே ஜேன்னு உழைப்பப்போ புரிஞ்சுதா?
சரிங்க.
அந்த மாதிரி கண்டதெல்லாம் போட்டு உழப்பிட்டு நிக்க வேண்டாமப்பா.
சரி. சரிங்க.
நான் இருக்கிற அப்புறம் எதுக்கு பயப்படாத.
சரி. சரி.
இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க.
இல்லை.